Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா T N P S C group four. So group ஃபோருக்கான application நிறைய பேர் வந்து ஃபில்அப் பண்ணிட்டே வந்துட்டு இருப்பீங்க. நிறைய டவுட் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ வந்து இந்த வனத்துறைக்கான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டு சார்ந்திருக்கிற துறைகளுக்கு கோஆப்ரேட்டிவ் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்றதும் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக அதுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு கூட்டுறவுத்துறை பயிற்சி அந்த பயிற்சி நிலையங்கள் மூலியமாக நடத்தப்பட்ட பயிற்சியை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ இப்போதைக்கு படிச்சுட்டு இருக்கவங்க இந்த ஒரு போஸ்டிங்ஸ்க்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ ஆல்ரெடியே cooperative management, higher diploma cooperative மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை அந்தந்த கூட்டுறவு ஒன்றியத்து மூலியமாக நடத்தப்படுற கூட்டுறவு பயிற்சி நிலையங்களையும் கூட்டுறவுத்துறைக்கான அந்த ஒன் இயர் கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து ரெகுலராக கரஸ்பாண்டன்ஸ்லேயோ அந்த டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணி நான் சொல்கிறேன். தென் வந்து பிஎஸ்டிஎம் டாக்குமெண்ட் எல்லாருமே இன்னும் இப்போ வரைக்கும் வந்து சந்தேகமாகவே கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நியூ ஃபார்மேட் பண்ணுறதா நியூ ஃபார்மேட் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓல்டு ஃபார்மேட்டில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. நீங்கள் ஓல்டு ஃபார்மேட்டை அப்படியே அப்லோட் பண்ணலாம். ஸோ அப்லோட் பண்ண தேவையில்ல. டாக்குமெண்ட்டாக கூட அவங்க வந்து கேட்கல, இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கேட்குறாங்க. எந்த இயரில் ஸ்கூல் பாஸ் அவுட் ஆனீங்க, எந்த இயரில் வந்து நீங்கள் பிஎஸ்டிஎம் டாக்குமெண்ட் வாங்கியிருக்கீங்கன்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் வந்து டேட்டா மட்டும் தான் கேட்குது. ஸோ அதனால் நீங்கள் ப்ரெசென்ட்டில் வாங்காதவங்களாக இருந்தீங்க, இப்போ தான் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். ஸோ இல்லை நான் ஆல்ரெடியே வந்து வாங்கிட்டேன் அப்படின்ற பட்சத்தில் அதில் உள்ள டே டேட்டாவை மட்டும் நீங்கள் இன்புட் பண்ணால் போதும். டாக்குமெண்ட் கூட வந்து நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்லை. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடும்போது அதை நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். என்ன இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் அவங்க சொல்கிற குவாலிஃபிகேஷன் வரைக்கும் ஒரு சில போஸ்டிங் டிகிரி ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். இப்போ குரூப் ஃபோர் அப்படின்னா பத்தாம் வகுப்பு கல்வித்தொகை தான் வந்து கேட்குறாங்க பேசிக் குவாலிஃபிகேஷன். இருந்தாலும் ஒரு சில போஸ்டிங்ஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கேட்குறப்ப பிஎஸ்டிஎம் அதுக்கு வந்து அக்சசபிள் ஆகாது. எது வரைக்கும் உங்களுக்கு இருக்கோ, என்னென்ன போஸ்டிங்ஸ் அது வரைக்கும் இருக்கோ, ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கோ, அதுக்கு தான் அந்த பிஎஸ்டிஎம் அப்படின்றது வந்து எலிஜிபிலிட்டி ஆகுன்றதை நான் மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட வந்து பதிவு செய்கிறேன். வேறு எதுவும் இந்த பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இது வரைக்கும் இன்னும் நான் பண்ணலை, எனக்கு இன்னும் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த ஒரு டிஎன்பிஎஸ்சியுடைய இந்த பிஎஸ்டிஎம் சம்மந்தமான டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிப்பேன் நான் நினைக்கிறேன். தென் இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷனும் பார்க்கலாம். இதில் விஏஓ பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அப்ராக்சிமேட்டான கொடுத்துருக்கிற வேகன்சி தான். கண்டிப்பாக இது கூடுதலாகும், இந்த விதத்துலையும் சேஞ்ச் ஆகாமல் கண்டிப்பாக இந்த விட கூடுதலான கரிடங்கள் அப்படின்றது அது அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும். ஸோ கிராம நிர்வாக அலுவலர் நூற்றி எட்டு வேகன்சி. ஒரு சில வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட்டில் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தடயவியல் துறை, இந்த ஆய்வக உதவியாளர் பார்த்திங்கன்னா தடய தமிழ்நாடு தடய அறிவியல் சார்நிலை பணி தனியாக வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதையும் வந்து டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் ஃபோரில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இருபத்தைந்து வேகன்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் பொறுத்தளவுக்கு ஓவராலாக இருபத்தஞ்சி வேகன்சி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையம். ஸோ நாற்பத்தி ஒன்பது வேகன்சி கிட்டத்தட்ட. இதெல்லாம் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட். கூட்டுறவுத்துறையில் இந்த பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையம் கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டும் மெர்ஜ் பண்ணி எக்ஸாமினேஷன் நாற்பத்தி ஒன்பது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபாரஸ்டர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர். வனக்காவலருக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். ஐநூற்றி இருபத்தி ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வனக்காவலர் பொறுத்தளவுக்கு நீங்கள் சயின்ஸ் மேஜர் படிச்சிருக்கணும் அப்படின்றது தேவையில்லை. ஸோ டென்த் வரைக்கும் நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். டென்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஏஜ் லிமிட் வந்து இந்த ரெண்டு போஸ்டிங்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ வனக்காவலர், ஓட்டுநருடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர்னு சொல்லிட்டு இந்த மூணு விதமான போஸ்டிங்ஸ் மட்டும் ஏஜ் லிமிட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணும்போது நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து எதுவுமே பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக கேட்கல, ஜஸ்ட் டேட்டா மாதிரி தான் கேட்குறாங்க. இந்த ஒரு வனக்காவலருக்கான ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து உங்களுடைய ஹைட் மெஷர்மெண்ட்டும் செஸ்ட் மெஷர்மெண்ட்டும் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது தோராயமானதாக இருந்தாலும் ஓகே, ஆனால் கரெக்டாக வந்து இருக்கணும். தோராயமானதுன்னா ஒரு ஒரு சென்டிமீட்டர் வந்து அவங்க கொடுத்துருக்கிற ஹைட்டு வெயிட்டை விட கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் எந்த இஷ்யூஸும் கிடையாது. கொடுத்துருக்கிறத விட ரொம்ப கம்மியாகவோ இல்லை வந்து ரொம்ப ஓவராலாகவே கம்மியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்போ நீங்கள் வந்து செலக்ட் ஆக முடியாது. அதனால் ஒரு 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 கன்சல்டேஷன் வந்து நீங்கள் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பற்றி தனியாக நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அடுத்தது வந்து கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர். ஸோ இது வந்து இப்போ தான் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் வந்து கூட்டுறவுத்துறையில் எடுத்தாங்க. அது வந்து குரூப் த்ரீல உள்ள போஸ்டிங்ஸ். ஸோ இதுலேயும் வந்து ஒரே ஒரு வேகன்சி வந்து கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சி. ஓவராலாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி தான் அப்படின்றது கிடையாது. கண்டிப்பாக இது கூடுதலாகும். ஸோ பிஃபோர் வந்து நமக்கு இப்போதைக்கு கொடுத்துருக்கிற டென்டேட்டிவ் நோட்டிஃபிகேஷன் தான் இது. கண்டிப்பாக வேகன்சிஸ்ன்றது கூடுதலாகும். இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு தமிழ் தகுதி தேர்வு ப்ளஸ் ஜிஎஸ் டாபிக் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்டது என்னென்னா, கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஸோ கோஆப்ரேட்டிவ் பேப்பர் வந்து படிக்கணுமா, இப்போ வந்து ஃபாரஸ்டர் இருக்குது, ஸோ சயின்ஸ் கொஷின் படிக்கணுமா தனியாக? ஸோ வனத்துறை பொறுத்தளவுக்கு த தமிழும் சயின்ஸ் மட்டும் தான் வந்து எக்ஸாமினேஷன் தனியாக வைப்பாங்க. ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டின்றது கொஞ்சமாக கவர் பண்ணி டாபிக்ஸ் எக்ஸாமினேஷன் வச்சு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமினேஷன் வைப்பாங்க. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்ததுனால தனியாக செக்ஷனலுக்கான கொஷின் பேட்டர்ன் அப்படின்றது இந்த குரூப் ஃபோரில் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே கொஷின் பேப்பர் தான். ஸோ ஓவராலாக நடக்கிற இந்த எக்ஸாமினேஷனுக்கு ஒரே question paper Tamil, G S plus வந்து மேக்ஸு. ஸோ இதை மூணுமே கலந்தது தான். இரநூறு கேள்விகள், நூறு கேள்விகள் தமிழ், எழுபத்தைந்து கேள்விகள் ஜிஎஸ் டாபிக், இருபத்தைந்து கேள்விகள் கணிதம். ஸோ இதே பேட்டர்னில் தான் எக்ஸாமினேஷன் அப்படின்றது ஓவராலாக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நடக்க போகுது. அதனால் இந்த எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் தனியாக வந்து கூட்டுறவுத்துறை சார்ந்தோ இல்லை வந்து சயின்ஸுக்கோ வந்து செப்பரேட் பண்ணி நீங்கள் படிக்க தேவையில்லை. ஓவராலாக மொத்தமாக உள்ள சிலபஸை கவர் பண்ணி கம்பைன் பண்ணி படிச்சிங்கனாலே போதுமானது. ஸோ இந்த ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு விஏஓக்கு மட்டும் டுவெண்ட்டி ஒன் வந்து இருக்கணும். ஸோ எயிட்டீன் கிடையாது, டுவெண்ட்டி ஒன் ஏஜ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த விஏஓ எக்ஸாமினேஷனுக்கு வந்து எழுத முடியும். மிச்ச போஸ்டிங்ஸ் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் வந்து பதினெட்டு வயசு ஆயிருந்தாலே போதும், நோ ஏஜ் லிமிட் டிகிரி பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்பீங்க.
இதில் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வந்து TNPSC குரூப் ஃபோருக்கான கைடன்ஸ் நம்ம சேனலில் எப்போவுமே வந்து கொடுத்துட்ருப்போம். உங்களுக்கு இந்த அப்ளை பண்ணுறது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் இந்த பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக வந்து கிளாரிஃபை பண்ணியிருப்பேன். இருந்தாலும் இந்த டிகிரி வரைக்கும் உள்ள போஸ்டிங்ஸ்க்கு பிஎஸ்டிஎம் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து கொடுங்க, இல்லைனா ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான போஸ்டிங்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அக்சசபிள் ஆகாது. நீங்கள் அதெல்லாம் சிவி அப்லோட் பண்ணும்போது என்ன போஸ்டிங் சூஸ் பண்ணியிருக்கீங்க என்னன்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ பொறுமையாக அது இது டிபார்ட்மெண்ட் சார்ந்து நம்ம அடுத்தது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகலாம். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.